இன்றைக்கு நிறைய பேருக்கு பக்கவாதம் ஏற்படுது. அல்லாஹ் பாதுகாக்கணும் இந்த இப்படியாப்பட்ட நோயை விட்டும். இந்த பக்கவாதம் ஏற்பட இருக்குது, அண்ணன் இன்னண்டு இருக்குது. இப்படியாப்பட்டவர்கள் எல்லாம் இந்த வெள்ளை பூண்டை சாப்பிட்டு கொண்டு வந்தால் அந்த நோய் நீங்கிவிடும். வெள்ளை பூண்டை வந்து பச்சையாகவும் சாப்பிடலாம், சுட்டும் சாப்பிடலாம், நாங்கள் சமைத்து சாப்பிடுவோம். இப்படியான முறையிலையும் சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த மாதிரி மருத்துவ விஷயங்களை தெரியாதவர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. அரப் ஹேர் ஆயில், இந்த ஆயிலை வந்து எங்களிடத்திலிருந்து விலை குறைவாக உங்களுக்கு தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு நாங்கள் விலை குறைவாக தருவோம். எந்த ஒரு பயமும் தேவையில்லை, எந்த ஒரு கவலையும் தேவையில்லை. உங்களோட முடி கொட்டுறது இல்லாம ஆகிவிடும். இது சும்மா இருக்கிறாக்கள் பூசினாலும் முடியை வந்து அவசரமாக வளர்த்து விடக்கூடிய அரப் ஹேர் ஆயிலாக இருந்து கொண்டிருக்குது. இந்த ஆயில் எங்களிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். 0762580192 இந்த ஃபோன் நம்பரை கண்டாக்ட் பண்ணி மேலதிகமான தகவலை பெற்றுக்கொள்ளலாம்.